ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் முப்பத்தி நான்கு. மாத்திரையின் விளைவால் அவள் அயர்ந்து உறங்கினாள். அந்த முகத்தில் ஏதோ சோகமாக இருப்பது போல் இவனுக்கு தோன்றியது. கட்டின மனைவி என்றாலும் இன்றுதான் அவள் முகத்தை இப்போதுதான் நன்றாக உற்று பார்த்தான். அந்த மாநிறமான முகத்தில் சற்று பெரிய கண்கள், சின்ன நாசி, சற்றே பெரிய இதழ்கள், குண்டு கன்னங்கள், காதோரம் இருந்த முடி கன்னத்தில் விளையாடியது. ஏனோ அந்த முடிகளை ஒதுக்கி காதின் பின்புறம் சொருக அவன் கைகள் பரபரத்தது. தப்பு முகிலா, தப்பு. இவள் உன்னுடன் இருந்தால் சந்தோஷமா இருக்க மாட்டாள். நீ அவளை ஏதேனும் குத்தி குதறி கொண்டுதான் இருப்பாய். அவளுக்கு என்ன தலைவிதி? அவள் உன்னுடன் இருந்து கஷ்டப்படணும் என்று வேண்டாம். இவளை இவள் அண்ணன் கிட்ட ஒப்படைத்து விடு என்றது ஒரு மனம். இன்னொரு மனமோ, கட்டின மனைவியை விட்டு விலகி, பெற்ற பிள்ளையை விட்டு விலகி நீ இந்த வாழ்க்கையில் என்ன சாதிக்கப் போகிறாய்? பணமா? பணம் வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் அந்த பணத்தை செலவு பண்ண கட்டி ஆள மனைவியும் பிள்ளையும் வேண்டும். இந்த இருவரும் உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கிவிட்டு கடைசி வரை தனிமரமாக இருக்கப் போகிறாயா என்று கேட்டது. இந்த குழப்பம்தான் இப்ப மூன்று நாட்களாக அவன் பார்வை அவள் மீது கணவனாக படியவில்லை. ஆனால் ஒருவித பரிவோடு பார்த்தான். அவனுடைய இந்த முப்பத்தி ஐந்து வயதிற்கு அவன் ஒரு பெண்ணை, தாய், தங்கை, பாட்டி அல்லாத ஒரு பெண்ணை இவ்வளவு பக்கத்தில் இப்படி உற்று பார்த்தது இல்லை. முதன்முறையாக ஒரு பெண்ணை எந்த உணர்வும் இன்றி பார்க்கிறான். பாவம், இவள் பிறந்ததில் இருந்து வளர்ந்த சூழ்நிலை வேற. இப்ப இங்கே வந்து கஷ்டப்படுகிறாள். படட்டும், நன்றாக கஷ்டப்படட்டும். எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினவதானே இவ என்று சட்டென அவன் இயல்புப்படி கோபமும் வந்துவிட்டது. படக்கென பாட்டி பக்கம் பார்த்துவிட்டு தன் பாயில் போய் படுத்து கொண்டான். மழைக்காலம் என்பதால் தான் இந்த மாதிரி பாய் விரித்து படுப்பது எல்லாம். மாசி மாதத்தில் இருந்து புரட்டாசி வரை வெறும் தரையில் பெரும்பாலும் தலகாணி கூட இருக்காது, வைத்து கொள்ள மாட்டான். பெரும்பாலான இரவுகள் குடிப்பான். ஆனால் இரண்டு நாளாக குடிக்கவில்லை. அவன் தொழில் அவன் இல்லை என்றாலும் தங்குதடையின்றி நடக்கும். என்ன ஒன்று, எவனாவது குடிமகன் ஓவர் போதையில் ஏதாவது தகராறு பண்ணுவான். சில நேரங்களில் அடிதடியும் நடக்கும். போலீஸ் வருவதும் உண்டு. இவனுக்கு போலீஸ் முதல் அரசியல்வாதி வரை அனைவருடனும் நல்ல பழக்கம் உண்டு. இவன் தேவை அவர்களுக்கும் அவர்கள் தேவை இவனுக்கும் வரும்போது பயன்படுத்தி கொள்வார்கள். ஹோட்டலிலும் நல்ல வருமானம் இருந்தது. பொதுவாக இவன் ஹோட்டல் தொடங்க முக்கியமான காரணம் இந்த இந்த ஊரிலும் பக்கத்து ஊரிலும் இருக்கும் இவனது ஆறு ஒயின் ஷாப்புகளுக்கு அருகே பார் வசதி இவனே வைத்திருக்கிறான். அங்கே குடிமகன்களுக்கு தேவைப்படும் அனைத்தும் அங்கே இருந்தது. அதற்கு தனியான வேலையாட்கள், நான்வெஜ் ஐட்டங்கள் வேற ஹோட்டல் வேற ஹோட்டலில் இருந்து வாங்கித்தான் கொடுத்தார்கள். ஆனால் அதன் தரமும் விலையும் நியாயமாக இல்லை. எனவே என்ன எனவேதான் தன் பாரு தன் பார்களுக்காகத்தான் இந்த ஹோட்டலை தொடங்கினான். பிறகு அதன் ருசியால் பல பேர் அங்கேயே சாப்பிட வரவும் பெரிய ஹோட்டலாக மாற்றி கட்டினான். தம்பிக்கு திருமணம் ஆனவுடன் சொத்துக்களை பிரித்து குடும்ப தொழில்களை இரண்டு தம்பிகளின் பொறுப்பில் விட்டுவிட்டு இவன் தன்னுடைய ஒயின் ஷாப்புகளை அதிகப்படுத்தினான். இன்று வரை இந்த குடும்பத்தின் மொத்த வரவு செலவும் அவன் பணம்தான். ஆனால் அவன் இங்கே சாப்பிடுவது ரொம்ப அரிது. முக்கியமான உறவினர்கள் வந்திருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவான். தாய்மாமன் குடும்பம் வந்தால் எட்டி கூட பார்க்க மாட்டான். எப்போதாவது தங்கை அஞ்சனா தான், அண்ணா உன்னை பார்க்கவே முடியலையே என்று வருத்தப்படும் போது அவள் மட்டும் வீட்டிற்கு வரும்போது தங்கையை வந்து பார்ப்பான். நந்தனை பற்றி ரொம்ப நன்றாக சிறுவயதிலிருந்தே அவனுக்கு தெரியும் என்பதால் அவனுடன் எப்பவுமே தள்ளித்தான் நிற்பான். அவனும் இவனிடம் நெருங்க மாட்டான். சின்ன வயதில் இவனிடம் நிறைய அடி வாங்கி இருக்கிறானே. முதலில் அஞ்சனாவை அவனுக்கு செய்ய அவனுக்கு விருப்பமே இல்லை. கோமலவல்லிதான் கணவனிடம் சண்டை போட்டு பிடிவாதமாக இருந்து மகளை அங்கே கொடுத்தார். அதன் பிறகுதான் பல தொல்லைகள் இவனுக்கு வர ஆரம்பித்தது. இவன் தந்தையும் திடீரென இறந்து விட்டதால் குடும்ப பொறுப்பும் தொழில் பொறுப்பும் இவன் மேல் விழுந்தது. மலரவன் அப்போது கல்லூரியில் கடைசி வருடம் படித்து கொண்டு இருந்தான். அவன் தொழிலுக்கு வந்த பிறகுதான் சற்று ஓய்வு கிடைத்தது. ஏதேதோ பழைய எண்ணங்கள் மனதில் மோத அவற்றை நினைத்தபடி முகிலன் தூங்கி போனான். காலையில் ஏதோ சத்தம் கேட்டு யாத்விகா கண்ணை திறக்க முடியாமல் திறக்க அவள் கண்டது அவள் கணவனைத்தான். பாட்டியை தன்மேல் சாய்த்து கொண்டு பாலை ஊற்றிக்கொண்டு இருந்தார். அவனுக்கு சரியாக ஊற்ற தெரியலை. ரொம்ப சிரமப்பட்டான். பதறி எழுந்தவள், என்னை எழுப்பியிருக்கலாம்ல, நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க என்றபடி இயல்பாக அவன் அருகே குனிந்து அவன் கையில் இருந்த பாலை வாங்கி பாட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற கால் டம்ளர் தான் குடித்தார். அதுவும் கடைசி வாய் குடிக்காமல் இருந்தார். பிறகு யாத்விகா வழக்கம் போல் தான் பாட்டிக்கு தான் பாட்டிக்கு செய்ய வேண்டியதை செய்தாள். பிறகுதான் பாத்ரூம் போய் ஃப்ரெஷ்ஷாகி குளித்து வேறு புடவை கட்டிக்கொண்டு வெளியே வந்தபோது அன்று அன்று பூத்த புத்தம் புது மலராக இருந்தாள். தலையில்தான் கட்டு இருந்தது. வெளியே வந்தவள் வேகமாக அடுப்படிக்கு சென்றபோது அங்கே டைனிங் டேபிளில் அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். அப்போதுதான் மணி என்ன, எல்லாரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்களே என்று ஹாலில் இருந்த அந்த பழைய காலத்து கடிகாரத்தை பார்க்க மணி ஒன்பது. ஆத்தாடி, இவ்வளவு நேரமா தூங்கினேன், ஏன் அவர் என்னை எழுப்பலை என்று யோசித்தபடி அங்கே போக, அண்ணி உன் சமையல் மாதிரி இல்லை என்றாள் அஞ்சனா.
இவள் சும்மா சிரித்தாள் லேசாக. அவள் சமையலறை போக அங்கே இரண்டு பெண்கள் சமைத்து கொண்டு இருந்தார்கள். ஐயோ இப்படியா தூங்குவேன், மாத்திரை போட்டதால தான் தூக்கம் வந்துருச்சு போல என்றபடி தானும் அவர்களுடன் வேலை செய்ய, நீ போய் சாப்பிடு யாத்விகா என்றபடி நிஷாந்தி வந்தாள். ஏங்கா நீங்களாவது என்னை வந்து எழுப்பியிருக்க கூடாதா? நான் பாட்டுக்கு அசந்து தூங்கிட்டேன். நல்லதுதான், எழுந்து வந்தாலும் இங்கே எதுவும் நீ செய்ய வேண்டியது இல்லை, அதுதான் நான் எழுப்பலை என்றாள். பாட்டிக்கு அவரே செ செய்கிறதா உன் வீட்டுக்காரர் சொன்னாரே என்று கேள்வியாக இழுக்க, ம் செய்தாங்க, பிறகு நான் தான் எழுந்து அவர் கூட சேர்ந்து செய்தேன். சரி சரி வா சாப்பிட என்று அழைத்து டைனிங் டேபிள் வர யாத்விகா மறுத்துவிட்டு தன் வழக்கப்படி சமையல் அறையின் ஒரு பகுதியில் அமர்ந்து சாப்பிட்டாள். பிறகு வழக்கம்போல் அந்த இரண்டு பெண்களுடன் அமர்ந்து அவளே சமைத்தாள். ஆட்கள் நிறைய என்பதால் அவர்கள் கிட்ட அளவு கேட்டு கேட்டு சமைத்தாள். என்னதான் கோமலம் இவளை சமையலறையில் விட்டாலும் சாப்பிட டைனிங் டேபிள் வரவிட மாட்டாள். சமையல்காரி சமையல் அறையில்தான் சாப்பிடணும் என்று சொல்லுவார். யாத்விகாவை பொறுத்தவரை இப்ப போக்கிடம் இல்லை. இந்த வீட்டில் வேலைக்காரியோ சமையல்காரியோ யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போறேன். ஏன் தலைவிதி இப்படித்தான் என்றால் என்னால் என்ன செய்ய முடியும்? பாட்டியும் தான் எத்தனை மாப்பிள்ளை பார்த்தார்கள். அதில் யாருடனாவது திருமணமாகியிருந்தால் நான் பாட்டுக்கு போயிருப்பேன். கஞ்சியோ கூழோ கௌரவமாக குடிச்சிருத்து குடிச்சிருந்திருக்கலாம். என்ன பண்ணுறது, நான் இந்த வீட்டுக்குத்தான் மருமகளா வரணும், இப்படித்தான் கோமலவல்லியிடம் இடிசோறு திங்கணும் என்று கடவுள் எழுதிவிட்டான். அவன் எழுத்தை அழித்து எழுத யாரால் முடியும்? இப்படித்தான் நான் அவமானப்படணும் என்று தலையில் எழுதி இருக்கு. அதுக்கு என்ன பண்றது? அன்றும் ஆண்கள் அவரவர் தொழிலுக்கு போய்விட்டார்கள். இன்று மாலை அஞ்சனா அவள் கண இன்று மாலை அஞ்சனா அவள் கணவர் மாமனார் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு கிளம்புவார்கள். பத்மாவதி மட்டும்தான் தாயிடம் இருக்கிறேன் என்று கணவரிடம் சொல்ல அவரும் சரி என்று சொல்லிவிட்டார். அஞ்சனாவிற்கும் இங்கே இருக்கத்தான் ஆசை. ஏனென்றால் பிறந்த வீட்டுக்கு அவள் வ வந்தாலே அவள் புருஷனுக்கு கடிக்கும். என்னதான் அத்தைக்கு அவன் ஜால்ரா அடித்தாலும் நந்தனுக்கு இங்கே செட்டாகாது. ஏனென்றால் மலரவனும் நிலவனும் அவ்வப்போது லேசாக லேசாகவாவது அவனை சீண்டாமல் இருக்க மாட்டார்கள். என்னதான் அம்மாவிற்கு அடங்கிய மகன்கள் என்றாலும் நந்தன் இங்கே வந்து ஆட்டம் காட்டுவதை விரும்ப மாட்டார்கள். நந்தனை நேரடியாக பேசவோ எதிர்க்கவோ முடியாது. ஏனென்றால் அத்தை மகன், தாய்மாமா மகன், தங்கையின் கணவன், இப்படி ஏகப்பட்ட உறவுக்கு சொந்தக்காரன். முன்பு மாமனார் இருக்கும் வரை அத்தை கோமலத்திடம் பண வரவு செலவு இருந்தது. அதனால் அதையும் இதையும் சொல்லி லட்சக்கணக்கில் அவ்வப்போது சுரண்டி விடுவான். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதட்டி கேட்க முடியாது. ஏனென்றால் கோமலத்தின் ஆதரவு அவனுக்குத்தான். அப்படியே கேட்டாலும் அவன் அத்தையின் பணம் அத்தையின் பணம் வாங்கி அதை ஏதாவது அத்தையிடம் பணம் வாங்கி அதை ஏதாவது வயல், தோட்டம், வீடு, கடை இப்படி வாங்கி விடுவான்.
நிலவன் கூட அவ்வப்போது நந்தனிடம், என்ன மச்சான் எங்க வீட்டு பக்கம் காத்தடிக்குது, ஏதாவது சொத்தை விலைபேசி வச்சுட்டு பணம் வாங்க வந்தீங்களோ என்றுதான் நக்கலாக கேட்பான். உண்மையும் அதுவாகத்தான் இருக்கும். ஐம்பது லட்சத்துக்கு ஒரு வீட்டை விலை பேசி வைத்துவிட்டு இருபது இருபது லட்சம் கொடுத்துவிட்டு மீதி முப்பது லட்சத்தை வாங்கத்தான் மாமியார் வீட்டு பக்கம் வருவான். எல்லாம் மாமனார் இருக்கும் வரைதான். அதன் பிறகு குடும்ப வரவு செலவு முகிலனிடம் போய்விட்டது. அவன் அவன் வசம் அனைத்தும் சென்றதும் எதற்கும் யாரிடமும் அவன் பணம் கொடுப்பது இல்லை. யாருக்கு என்ன வேண்டுமோ கேட்டால் உடனே வந்துவிடும். பணமாக யார் கையிலும் பைசா கொடுக்க மாட்டான். கோமளம் மகனிடம் சண்டை கூட போட்டுவிட்டார். ஆனால் முகிலன் காதில் வாங்கினால் தானே, என்னம்மா சொல்லுங்க என்று அதட்டி விடுவான். இல்லை என்றால் கண்டுகொள்ளாமல் போய்விடுவான். இதனால் தான் கோமளம் தன் பெரிய மகனை தன் கைப்பிடிக்குள் வைத்து கொள்ள தன் அண்ணன் மகளை கட்டி வைக்க ஏற்பாடு செய்தார். இதுவரை அந்த வீட்டில் அவர் வைத்ததுதான் சட்டமாக இருந்தது. எனவே அந்த மிதப்பில்தான் கோமளம் முகிலனுக்கு தன் அண்ணன் மகளை முகிலனிடம் அனுமதி வாங்காமல் கூட திருமணம் திருமணத்தை அப்பாவிடமும் அண்ணனிடமும் தானே பேசி முடிவு செய்து விட்டார். இதை இதை அறிந்த முகிலன், யார் திருமணத்தை யார் முடிவு செய்வது, என்னிடம் ஒரு வார்த்தை கேட்கலை என்று சண்டை போட்டான்.